ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோம்னா நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிற வனத்து சின்னப்பர் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ஒரு 10-15 கிலோமீட்டர் அவுட்டர் காட்டுக்குள்ளே போகிற அந்த ஏரியாவில் தான் இருக்குது. எக்ஸாக்டாக சொல்லணும்னா நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் மலை கோயில் இருக்கு இல்லையா, தரகுமலை மாதா கோயில், அந்த கோயிலும் இந்த கோயிலும் ஜஸ்ட் ஒரு 10-15 மினிட்ஸ் டிஃப்ரென்ஸ் தான் இருக்கும் நமக்கு. நேர்ச்சை. என்னோட வீட்டுக்கார அம்மா பார்த்தீங்க அப்படின்னா கோயில்னு வந்துட்டா எங்க இருந்தாவது ஒரு துறப்பத்தை கண்டுபிடிச்சி உடனே க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு சுத்தக்காரங்க அவங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் சிட்டியிலிருந்து ரொம்ப வெளியில இருக்கிறதுனால எந்தவித சவுண்டோ வண்டிகளோட இரைச்சலோ பொல்யூஷன் அந்த மாதிரி எந்த டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. அந்த கோயிலுக்குள்ளே போகும்போதே நமக்கு அவ்வளோ அமைதியாக சாந்தமாக நமக்கே ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஃபீலிங் நமக்கு தோணும். இந்த கோயிலை பற்றி ஆல்ரெடி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சவங்களுக்கு இந்த கோயிலில் எப்போ மாஸ் நடக்கும், எப்போ ப்ரேயர் நடக்கும், எப்போ திருவிழா நடக்கும் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் நல்லாவே தெரிஞ்சிருக்கும். வருஷத்தில் ஒரு நாள் இந்த கோயிலை சுற்றி இருக்கிற கிராமத்தில் இருக்கிற மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய அளவில் அன்னதானம் நடத்துகிறதா சொல்லிக்கிறாங்க. பட் எனக்கு எக்ஸாக்டாக அந்த டேட்டு எப்போ நடத்துகிறாங்க அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரியல. இந்த கோயிலோட சிறப்பம்சம் என்னன்னா, இந்த கோயிலில் வந்து நம்ம நேர்ச்சை நேர்ந்தோம்னா அது கண்டிப்பாக லைஃப்பில் நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குது. அதே மாதிரி எல்லாருக்குமே நடந்திருக்குது. பரீட்சையில் நல்ல மார்க் வாங்கணும், கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும், இல்லை குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கணும், குடும்பம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து இங்கே நேர்ச்சை நேர்ந்திருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நல்ல நேர்ச்சைகள் நேர்ந்த மாதிரியே நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறது இங்கே வந்து விசாரிக்கும் போது தெரியுது. நாங்கள் இந்த கோயிலுக்குள்ளே வரும்போது கூட ஒரு பெரிய குடும்பம், ஒரு 3-4 வண்டியில் எப்படியும் ஒரு 100 பேருக்கு மேலே இருப்பாங்க. அவங்க குழந்தைகளுக்கு மொட்டை அடிக்கிறதா இங்கே நேர்ச்சை நேர்ந்திருப்பாங்க போல்க. ஸோ ஏர்லி மார்னிங் வந்து சமையலே இங்கே சமைச்சு குடும்பமாக உட்காந்து மொட்டை போட்டு சாப்பாடு சாப்பிட்டு மற்றவங்களுக்கெல்லாம் கொடுத்து, இங்கே வந்த மற்றவங்களுக்கெல்லாம் கொடுத்து ரொம்ப சந்தோஷமாக அந்த இடத்துல என்ஜாய் பண்ணிவிட்டு நல்லா ப்ரே பண்ணிட்டு போனதை நம்ம கண் முன்னாடியே பார்க்க முடிஞ்சிச்சு.
உங்கள் லைஃப்லேயும் நீங்கள் ஒரு காரியம் எதிர்பார்த்து அது ரொம்ப நாளாக நடக்காமல் தள்ளிக்கிட்டே போச்சு அப்படின்னா, நீங்களும் மனசார இந்த கோயிலுக்கு வந்து ப்ரேயர் பண்ணி நேர்ச்சி நேர்ந்து நல்லா ப்ரேயர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் சீக்கிரமே அந்த காரியம் நடக்கும். ஸோ நம்ம வனத்து சின்னப்பர் கோயிலுக்கு வாங்க, மனதார நம்ம கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணுங்கள். உங்கள் லைஃப்பில் நீங்கள் எதிர்பார்த்த காரியம் சீக்கிரமே நல்லபடியாக நடக்கும். உங்கள் லைஃப்பில் என்னென்ன நடக்க வேண்டியது இருக்குதோ அது எல்லாமே சீக்கிரமே நிறைவேறும் அப்படிங்கிறது நம்மளோட நம்பிக்கை. நான் ஒரு பக்கம் வீடியோன்னு ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஒய்ஃப் ஒரு பக்கம் தொடப்பத்தை தூக்கிட்டு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம குட்டி பட்டாளம் பக்கத்தில் 2-3 நாய்கள் இருந்துச்சு. அந்த நாய்கள் கூட விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு எங்கே போனாலும் 2 நாய்க்குட்டி 2 பூனைக்குட்டி இருந்துச்சுன்னா அவங்க லைஃப் வேறு பக்கமாக திரும்பிடும்.
கடிச்சு வச்சிட போகுது.
அவங்க லைஃபே தனி உலகத்துக்கு போயிடும்.
தடையில விட்டுட்டு இருக்க நாய் எடுக்கணுமா இல்ல படுக்கிற நாய் எடுக்கணுமான்னு கேக்குறாரு. உடனே நாயின்றாரு.
இங்க பாருங்களேன்.
நீ தடை வர்ற நாய் எடுக்கணும்ன்ற. நீ நல்லா எல்லாத்தையும் தெரியும். நீ கேக்குறப்பா.
இருட்டா இருக்கு.
கிச்சி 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 கிச்சி.
நீ யூடியூப்ல வர தெரியுமா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண முதல்ல.
தங்கம் தங்கம், நான் கை கழுவிட்டு வரேன், வெயிட் பண்ணு.